சுருக்கமாக கூறப்போனால், சூரியன் தொலைதூரத்தில் எரிகின்ற ஒரு நெருப்பு, பல நட்சத்திரங்களுள் ஒன்று. நூத்தி ஐம்பது மில்லியன் கிலோமீட்டர்கள் தொலைவில் உள்ள சூரியன் அமைதியாக தூரத்தையும் அண்டவெளியையும் கடந்து நம்மிடம் வந்தடைகிறது. மிக அருகிலும் இல்லை, மிக தொலைவிலும் இல்லை. உயிர் வாழ்வதற்கு உகந்த தூரத்தில் அமைந்துள்ளது. பல நேரங்களில் அதனை நாம் மிக சாதாரணமாக கருதி வாழ்கின்றோம். அனைத்தும் சுட்டெரிக்கும் வெயில் நம் உடலை தொடும் வரையில்தான். அச்சூரியனை பற்றி புறம் பேசுகிறோம். ஒருபுறம் அதன் வெப்பத்தை சபிக்கிறோம், மறுபுறம் குளிரின் போது அதன் வெம்மையான அரவணைப்பிற்காய் ஏங்குகிறோம். ஆனால் சூரியனோ நம் இன் செயல்களால் சோர்ந்து போவதில்லை, நம் நன்றியையும் எதிர்பார்ப்பதில்லை. பிரகாசமான வெளிச்சத்தையும் மிதமான ஆறுதலையும் தாராள மனதுடன் தருகிறது. எவ்வாறு எதற்காக படைக்கப்பட்டதோ அப்பணிகளை துல்லியமாக செய்கிறது. வாழ்வு கதிரவனால் மறுமலர்ச்சி பெறுகிறது. விதைகள் முளைக்கின்றன, பெருங்கடல்கள் ஆனந்த தாண்டவம் ஆடுகின்றன, காடுகள் புன்னகைக்கின்றன. நீர் தன் ஆவியை வானிற்கும் பூமிக்கும் இடையில் சுற்றி வர வைக்கிறது. பூக்கள் பூக்கிறது, வானவில் தன் வர்ணங்களை வெளிக்கொணர்கிறது. கதிரவனானது நம் ஒருவர் மற்றவருக்கு இடையில் இருக்கின்ற தூரத்தை நினைவூட்டுகிறது. நாம் என்னத்தான் மிக நெருக்கமாக நல்லுறவோடு வாழ்ந்தாலும் தூரம் என்பது இன்றியமையாத ஒன்றாக நம்முள் இருக்கத்தான் செய்கிறது. அடுத்தவரின் எல்லைக்குள் ஊடுருவாத அந்த தேவையான தூரம். சூரியன் நம் வாழ்க்கையின் விரயத்தை ஆராய்ந்து நோக்கச் செய்து அடுத்திருப்பவரின் அல்லது நமக்கு அன்பார்ந்தவர்களின் எல்லையையும் சுதந்திரத்தையும் ஆக்கிரமிப்பதன் மூலம் அவர்களை கட்டுப்படுத்த ஏங்கும் நமது நெறியற்ற விருப்பத்தை மறுபரிசீலனை செய்ய நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஒருவேளை சூரியன் நமக்கு கற்றுக் கொடுப்பது யாதெனில், உய்தல் என்பது நம்முள் இன்றியமையாது இருக்கின்ற தூரத்தை மதிப்பது. இத்தொலைவு ஒருபுறம் நமக்கு ஆழ்ந்த மனவேதனையை ஏற்படுத்தக்கூடும். ஆனால் மறுபுறமோ அத்தொலைவே நாம் நமக்கு அடுத்திருப்போர்க்கும் நாம் அன்பு செய்வோருக்கும் செய்யக்கூடிய இன்றியமையாத அமைதியான தியாகமாக மாறுகிறது. நன்றி. மீண்டும் மற்றொரு தத்துவ சிந்தனையோடு அடுத்த வாரம் சந்திப்போம்.